என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய மாதத்தை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, கடந்த ஐந்து மாதங்களையும் ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்தினார், நம்மை அதிசயமாக நடத்தினார். அவருடைய கரத்தோடு கூட நம்முடைய கரத்தை இணைத்து கொண்டு நம்மை நடத்தி கொண்டு வந்தாரே, அவருக்கு நன்றி சொல்லி இந்த புதிய மாதத்துக்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம். இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக உங்களை செழிப்படைய செய்வார். கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமாவது நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். பெருநெஞ்சன் வாழ்க்கை கொளுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தத்திற்காக ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தரை நம்புகிறவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. கர்த்தரை நம்பியவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அதுபோல கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். ஆமென் சொல்லுங்களேன். இந்த புதிய மாதத்துல கர்த்தரை நம்பியிருக்கிற உங்க வாழ்க்கை கர்த்தர் செழிப்படைய செய்வா. உன் தனிப்பட்ட வாழ்க்கை கர்த்தர் செழிப்படைய செய்வார். உன் குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் செழிப்படைய செய்வார். உன் வேலையிலே கர்த்தர் உனக்கு ஒரு செழிப்பை கட்டளையிடுவார். உன் தொழில் வியாபாரத்திலே கர்த்தர் உனக்கு ஒரு செழிப்பை கட்டளையிடுவார். உன் ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் ஒரு செழிப்பை கட்டளையிடுவார். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உனக்கு ஒரு செழிப்பை கட்டளையிடுவார். வறட்சியான வறண்ட நாட்கள் அனுபவித்த நாட்களுக்கு நிகராக ஆண்டவரும் வாழ்க்கை செழிப்படை செய்வார். இந்த வார்த்தை நம்பினீர்கள் என்றால் ஆமென் சொல்லுங்க. கர்த்தரை நம்புகிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையை தேவன் செழிப்படைய செய்வார். வேதத்தில் சோதோமின் ராஜா ஆபிரகாமின் அதிக பொருட்கள் காணிக்கையாக கொடுத்தான். அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமே, ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீ சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகள் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன் என்று சொல்லி கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்ட ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். அதற்கு பின்பதாக பார்க்கிற பொழுது ஆபிரகாமுடைய வாழ்க்கையை தேவன் செழிப்பாக மாற்றினார். அவருடைய வாழ்க்கையை உயர்த்தினார். சுற்றில் இருக்கிற ராஜாக்கள் பயந்து நடுங்கும்படியாக அவருடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றினார். அதே போலவே ஒரு சமயம் எலிசாவிடம் நாகமான் அநேக வெகுமதிகளோடு கூட வந்தார். எலிசா அவைகள் ஒன்றையும் வாங்கவில்லை. காரணம், இவர்கள் எல்லாரும் கர்த்தரை நம்பி ஜீவித்தார்கள். ஆகையினால் பஞ்சம் வந்த பொழுதும் கர்த்தர் அவர்களை போஷித்தார், ஐஸ்வர்யமாய் வைத்தார். அதுபோல நீங்களும் கூட எல்லாவற்றிலும் கர்த்தரை நம்புபவர்களாக இருப்பீர் என்றால் நீங்கள் செழிப்பாவீர்கள். நீங்கள் எண்ணுவதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த புதிய மாதத்தில் உங்க வாழ்க்கை செழிப்படைய செய்வார். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு கையின் பிரயாசத்திலும் உங்க வருமானத்தை கர்த்தர் செழிப்படைய செய்வார். உன் கொஞ்சம் பிரயாசத்தை கர்த்தர் மிகுதியாய் பெருகும்படி செய்து உன் வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இந்த ஆறாவது மாதத்துல உன் வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாய் மாற்றுவார். நீ நினைத்து பார்க்காத காரியங்கள் உன் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்வார். அவரை நம்பிக்கையோடு கூட இருக்கிற போது, எல்லா சூழ்நிலையிலும் அவருடைய வார்த்தையை நம்பி உறுதியாய் பிடித்துக் கொள்கிற பொழுது, எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுடைய கரத்தை நீ பிடித்துக் கொள்கிற பொழுது உன்னை ஆச்சரியமாய் நடத்துவார். ஆண்டவர் உன் வாழ்க்கை செழிப்பாக மாற செய்வா. உன் சூழ்நிலைகளை கர்த்தர் அத்தனை மாற்றுவா. நீ எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் அத்தனை கர்த்தர் உனக்கு கொடு கொடுப்பார். தடையாக இருக்கிற அத்தனை தடைகளை உடைத்து கர்த்தர் உனக்கு முன்பதாக சென்று உன் வாழ்க்கை செழிப்பாக மாற்றுவா. கர்த்தரே உனக்கு மேய்ப்பராக இருந்து ஒரு அமர்ந்த தண்ணீர் நிலை உன்னை கொண்டு போய் சேர்த்து உனக்கான காரியத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு உன் சத்துருக்களுக்கு மத்தியிலே தேவன் உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் வாழ்க்கை செழிப்பாக மாறு மாற்ற செய்திருள்வா. உன் சத்துருக்களுக்கு மத்தியிலே உன் தலையை உயர்த்தி உன் வாழ்க்கையை செழிப்படைய செய்வார். எல்லா விதத்திலும் இந்த புதிய மாதத்துல, இந்த ஆறாவது மாதத்துல கர்த்தர் உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவா. நீ எதிர்பார்க்கிற காரியங்களை நடக்க போகிறது. உன் பிள்ளைகளுக்கு பீஸ் கட்டக்கூடிய காரியங்களை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வா. ஒருவேளை கடன் பிரச்சனையான சூழ்நிலை இருக்கலாம். உன் கடனை அடைக்கத்தக்கதான கிருபையும் வழியும் கர்த்தர் திறந்து கொடுத்து உன்னை எல்லா விதத்திலும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த ஆறாவது மாதம் வாழ்க்கை செழிப்படையும். பட்டு போன மரமா இருக்க உன் வாழ்க்கைய அநேகருக்கு ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, அப்பா, இந்த மகிமையான நேரத்திற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எல்லா சூழ்நிலைகளும் உம்மை நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாக மாற்றுங்க இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஆறாவது மாதத்தின் இந்த வாக்கு தத்தத்தை நாங்கள் பிடித்துக் கொண்டு நாங்கள் பிரவேசிக்கிறோம். ஆண்டவர் எங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாற செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையுடைய வேலையில, தொழில், வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை இயேசுவின் நாமத்தினாலே செழிப்படையட்டும். கர்த்தர் அப்படியே செய்ய போவதற்காக நன்றி. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வருமானங்களை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்தித்து எல்லா விதத்திலும் செழிப்படைய செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த புதிய மாதத்தில், ஆறாவது மாதத்துல எல்லா விதத்திலும் கர்த்தர் உங்களை செழிப்படைய செய்வார். God bless you.